எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த குறுகிய அழைப்பை ஏற்று நீதி கோரிய போராட்டத்துக்கு வருகை தந்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். நாங்கள் இத்தோடு இந்த போராட்டத்தை நிறைவு செய்து கொள்வோம். எங்களுடைய கோரிக்கை எழுத்து மூலமாகவும் ஊடக வாயிலாகவும் வைத்திருக்கிறோம். உடனடியாக இவர்களுக்கு பணியிடை நீக்கம் செய்து நிரந்தரமான விசாரணை செய்து அவர்களை இந்த மருத்துவத்துறையிலிருந்தே அகற்ற வேண்டும் என்று எழுத்து மூலமும் நேரடியாகவும் ஊடகம் வாயிலாகவும் நாங்கள் வைத்திருக்கிறோம். எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமும் அதுதான். நீதி நிழலாடுகின்ற பட்சத்தில் என்றதாக தான் நாங்கள் இன்றைக்கு கருப்பு கொடி ஏந்தி வாய்களை கட்டி நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள், நாளை வரைக்கும் நாங்கள் அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கிறோம். இன்று எங்களுக்கு தொலைபேசி வாயிலாக தற்பொழுது கிடைத்த செய்தி, ஆம்புலன்ஸ் மூலம் இவர்களுக்கு பணியிடை நீக்கத்துக்குரிய நான்கு பேருக்குரிய கடிதம் வந்து வந்து கொண்டிருப்பதாகவும், நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு எனக்கு போன் பண்ணி கூறினார்கள், இன்றைய போராட்டம் வைக்க வேண்டாம், நாங்கள் இன்றைக்கு பணியிடை நீக்கம் செய்கிறோம் என்று. ஆனால் நீங்கள் அதை செய்யுங்கள், நாங்கள் பார்ப்போம் என்று தான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இப்பயும் நான்கு பேருக்கும், இரண்டு தாதியர்களுக்கும் இரண்டு மருத்துவ மாதுக்களுக்கும் பணியிடை நீக்கம் மாகாணம் சுகாதார அமைச்சு செய்கிறது. வைத்தியருக்குரிய பணியிடை நீக்கம் சம்பந்தமான எந்த தகவலும் இல்லை. அது மத்திய அரசு முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆகவே மத்திய அரசு அதை நாளை மாலைக்குள் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் நாளை மறுதினத்திலிருந்து இந்த இடத்திலே தொடர் போராட்டத்தை முன்னெடுப்பதாக நாங்கள் யோசித்திருக்கிறோம். ஆகவே அதற்கும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை என்று கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் வருகைக்கு எல்லோருக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த இதுகளை கொடுத்துருங்க.
தம்பி எல்லாத்தையும் சேர்த்து.